இன்றைய தியான வார்த்தை ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் வசனம் ஏழு மற்றும் எட்டு. பிரியமானவர்களே, ஒருவரிலொருவர் அன்பாயிருக்கக் கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். First John chapter four, verse seven and eight. Beloved, let us love one another, for love is from God, and whoever loves has been born of God and knows God. Anyone who does not love does not know God, because God is love. இயேசு கிறிஸ்து உங்களோடு இன்றும் என்றுமிருப்பாராக. ஆமென்.